இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக இன்றைக்கான வேத பகுதி எண்ணாகமும் வேளாண் அதிகாரம் வாசிக்க கேட்போம் இந்த வேத எழுத்துக்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் அதன்படி கை கொண்டு நடக்கிறவர்களும் பாக்கியவான்கள் வாசிப்போம் மோசே வாசஸ்தலத்தை ஸ்தாபனம் பண்ணி அதையும் அதன் எல்லா பனிமுட்டுகளையும் வலிவீடத்தையும் அதன் எல்லா பனிமுட்டுகளையும் அபிஷேகம் பண்ணி பரிசுத்தப்படுத்தி முடித்த நாளில் தங்கள் பிதாக்களுடைய வம்சத் தலைவரும் எண்ணப்பட்டவர்களின் விசாரிப்புக்கு வைக்கப்பட்ட கோத்திர ஆகிய இஸ்ரேலின் பிரபுக்கள் காணிக்கைகளை செலுத்தினார்கள் தங்கள் காணிக்கையாக ஆறு கூண்டு வண்டில்களையும் பனிரெண்டு மாடுகளையும் இரண்டு இரண்டு பிரபுக்களுக்கு ஒவ்வொரு வண்டிலும் ஒவ்வொரு பிரபுக்கு ஒவ்வொரு மாடுமாக கர்த்தருக்கு செலுத்த வாசஸ்தலத்திற்கு முன்பாக கொண்டு வந்தார்கள் அப்பொழுது கர்த்தர் மோசியை நோக்கி நீ அவர்களிடத்தில் ஆசிரிப்பு கூடாரத்தின் ஊழியத்திற்காக அவைகளை வாங்கி லேவியருக்கு அவரவர் வேலைக்கு தக்கவைகளாக பங்கிட்டு கொடு என்றார் அப்பொழுது மோசே அந்த வண்டில்களையும் மாடுகளையும் வாங்கி லேவியருக்கு கொடுத்தான் இரண்டு வண்டில்களையும் நான்கு மாடுகளையும் கெர்சேன் புத்திரருக்கு அவர்கள் வேலைக்கு தக்க பங்காக கொடுத்தான் நான்கு வண்டில்களையும் எட்டு மாடுகளையும் மெராரியின் புத்திரருக்கு ஆசாரன் ஆகிய அரோனின் குமாரன் இத்தாமருடைய கையின் கீழ் இருக்கிற அவருடைய வேலைக்கு தக்க பங்காக கொடுத்தான் கோஹாத்தின் புத்திரருக்கோ ஒன்றும் கொடுக்கவில்லை தோல்மேல் சுமப்பதே அவர்களுக்குரிய பரிசுத்தலத்தின் வேலையாயிருந்தது பலிபீடம் அபிஷேகம் பண்ணப்பட்ட நாளிலே பிரபுக்கள் அதன் பிரதிஷ்டைக்காக காணிக்கைகளை செலுத்தி பலிபீடத்துக்கு முன்பாக தங்கள் காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள் அப்பொழுது கர்த்தர் மோசையை நோக்கி பலிபீடத்தின் பிரதிஷ்டைக்காக ஒவ்வொரு பிரபுவும் தன் தன் நாளில் தந்தன் காணிக்கையை செலுத்தக்கடவன் என்றார் அப்படியே முதலாம் நாளில் தன் காணிக்கையை செலுத்தினவன் யூதா கூத்திரத்தான் ஆகிய குமாரன் நகர்சோன் அவன் காணிக்கையாவது போஜன வழியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் ஸ்தலத்தின் சேர்க்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கிழமும் ஆகிய இரண்டும் தூபவர்க்கம் நிறைந்த பத்து சேக்கல் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூபகரண்டியும் சர்வாங்க தகன வழியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண வழியாக ஒரு பல்லாட்டுக்கடாவும் சமாதான வழியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டு கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது அமினதாவின் குமாரன் ஆகிய நகசோனின் காணிக்கை இரண்டாம் நாளில் இசக்காரின் பிரபுவாகிய சுவாரின் குமாரன் நெதுனையல் காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது போஜனபலியாக வழியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுத்த ஸ்தலத்தின் சேர்க்கல் கணக்காக நூற்று முப்பது சேர்க்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேர்க்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கிழமும் ஆகிய இரண்டும் தூபவர்க்கம் நிறைந்த பத்து சேர்க்கல் வரையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூபகரண்டியும் சர்வாங்க தகன ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது சுவாரின் குமாரன் ஆகிய நிதனையலின் காணிக்கை மூன்றாம் நாளிலே ஏலுவனின் குமாரன் ஆகிய எலியாப் என்னும் செபலோன் புத்திரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் அவது போஜன வழியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த நெல்லிய மாவினால் நிறைந்ததும் ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேர்க்கல் திறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேர்க்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கிழமும் ஆகிய இரண்டும் தூபவர்க்கம் நிறைந்த பத்து சேக்கள் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூப வரண்டியும் சர்வாங்க தகன வழியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண வழியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான வழியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயது நிரம்பி ஐந்து ஆட்டுக்குற்றிகளுமே இது ஏலூனின் குமாரனாகிய எலியாவின் காணிக்கை நான்காம் நாளிலே சேதையூரின் குமாரனாகிய எலிசூர் என்னும் ரூபன் புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுத்தலத்தின் சேர்க்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறைவுள்ளதுமான ஒரு வெள்ளி தாளமும் எழுபது சேக்கல் நிறைவுள்ள ஒரு வெள்ளிக்கிழமும் ஆகிய இரண்டும் தூபவர்க்கம் நிறைந்த பத்து சேக்கள் நிறைவுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூபகரண்டியும் சர்வாங்க தகன வழியாக ஒரு காலையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண வழியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது சேதையூரின் குமாரனாகிய எலிசூரின் காணிக்கை ஐந்தாம் நாளில் சூரியசதாயின் குமாரனாகிய செலுமியல் என்னும் சிமியோன் புத்திரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது போஜன வழியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயில பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேர்க்கல் நிறைவுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேர்க்கல் நிறைவுள்ள ஒரு வெள்ளிக்கிழமும் ஆகிய இரண்டும் துபவர்க்கம் நிறைந்த பத்து சேர்க்க வரையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூவகரண்டியும் சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது சூரியசதாயின் குமாரனாகிய செலுமியலின் காணிக்கை ஆறாம் நாளில் தேகுவலின் குமாரனாகிய எலியாசா பெண்ணும் காத் புத்தரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது தோஜன பள்ளியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினாவில் அடைந்ததும் பரிசுத்தலத்தின் சேர்க்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேக்கல் நிறைவுள்ள ஒரு வெள்ளிக்கிழமும் ஆகிய இரண்டும் தூபவர்க்கம் நிறைந்த பத்து சேக்கல் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூபகரண்டியும் சர்வாங்க தகன வழியாக ஒரு தாளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுப்பட்டியும் பாவ நிவாரண வழியாக ஒரு வள்ளாட்டுக்கடாவும் சமாதான வழியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டு கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது தேகுவேலின் குமாரனாகிய எலியாசாபின் காணிக்கை ஏழாம் நாள் அமியூதின் குமாரனாகிய எலிஷாமா என்னும் எப்ராயிம் புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது ஓஜன வழியாக படைக்கும் பொருட்டு இணையில பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுத்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறைவுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கிழமும் ஆகிய வருண்டும் தூபவர்க்கம் நிறைந்த பத்து சேக்கள் உள்ள பொன்னினால் செய்த ஒரு தூபகரண்டியும் சர்வாங்க தகன வழியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண வழியாக ஒரு விளையாட்டுக்கடாவும் சமாதான வழியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து விளையாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகிழமே இது அமியுதீன் குமாரன் ஆகிய அலிசா மாவின் காணிக்கை எட்டாம் நாளில் பெதாசூரின் குமாரன் ஆகிய கமாலியல் என்னும் மனாசே புத்திரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது போஜன வழியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலை பிசைந்த மெல்லிய மாவினால் மறைந்ததன் ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கிழமும் ஆகிய இரண்டும் தூவர்க்கம் நிறைந்த பத்து சேக்கல் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூவகரண்டியும் சர்வாங்க தகன பலியாக ஒரு காலையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண வழியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாகும் சமாதான வழியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது பெதாசூரின் குமாரனாகிய கமாலியலின் காணிக்கை ஒன்பதாம் நாளில் ஈதயோனின் குமாரனாகிய அபிதான் என்னும் மீன் புத்தொடரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது போஜன வழியாக படைக்கும் பொருட்டு சென்னையில் இப்போ மெல்லிய மாவினால் நிறைந்ததும் ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேக்கல் நிறைவுள்ள ஒரு வெள்ளிக்கிழமும் ஆகிய இரண்டும் தூவர்க்கும் நிறைந்த பத்து சேர்க்கல் நிறைவுள்ள பெண்ணினால் செய்த ஒரு தூபகரண்டியும் சர்வாங்க தகன வழியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண வழியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான வழியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது கிதையோனின் குமாரனாகிய அபிதானின் காணிக்கை பத்தாம் நாளில் அமிஷதாயின் குமாரனாகிய அகியேஷர் என்னும் தான் புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாபினால் நிறைந்ததும் ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கிழமும் ஆகிய இரண்டும் தூபவர்க்கம் நிறைந்த பத்து சேக்கல் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூபகரண்டியும் சர்வாங்க தகன வழியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண வழியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான வழியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயது நிரம்பிய ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது அமிசதாயின் குமாரனாகிய அகீசியரின் காணிக்கை பதினோராம் நாளில் ஓஹிரானின் குமாரனாகிய பாகியல் என்னும் ஆசிரியர் புத்திரனின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது போஜன வழியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் அடைந்ததும் பரிசுத்த ஸ்தலத்தின் சேர்க்கல் கணக்காக நூற்று முப்பது சேர்க்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளி தாளமும் எழுபது சேர்க்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கிழமும் ஆகிய இரண்டும் தூபவர்க்கம் நிறைந்த பத்து சேர்க்கல் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூபகரண்டியும் சர்வாங்க தகன வழியாக ஒரு காலையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது ஓகிரானின் குமாரனாகிய பாகியலின் காணிக்கை பன்னிரெண்டாம் நாளில் ஏனானின் குமாரனாகிய அகீரா என்னும் நப்தலி புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது போஜன வழியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயில பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறைவுள்ளதுமான ஒரு வெள்ளி தாளமும் எழுபது சேக்கல் நிறைவுள்ள ஒரு வெள்ளிக்கிழமும் ஆகிய வேண்டும் தூவவர்க்கம் நிறைந்த பத்து சேக்கல் நிறைவுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூபகரண்டியும் சர்வாங்க தகன வழியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண வழியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான வழியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது ஏனானின் குமாரனாகிய அகீராவின் காணிக்கை வலிவீடம் அபிஷேகம் பண்ணப்பட்ட போது எத்திரவேல் பிரபுக்களால் செய்யப்பட்ட பிரதிஷ்டையாவது வெள்ளித்தாளங்கள் பன்னிரெண்டு வெள்ளி களங்கள் பன்னிரெண்டு பொன் தூப கரண்டிகள் பன்னிரெண்டு ஒவ்வொரு வெள்ளித்தாளம் நூற்று முப்பது சேர்க்க ஒவ்வொரு களம் எழுபது சேர்க்க இந்த பாத்திரங்களின் வெள்ளியெல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தின் சேர்க்கல் கணக்கின்படி இரண்டாயிரத்தி நானூறு சேக்கல் நிறைய இருந்தது தூபவர்க்கம் நிறைந்த பொன் தூப கரண்டிகள் பன்னிரண்டு பன்னிரெண்டு ஒவ்வொன்று பரிசுத்தலத்தின் சேக்கல் கணக்கின்படி பத்து சேர்க்கல் நிறையாக தூப கரண்டிகளின் பொன்னெல்லாம் நூற்றறுபது சேக்கல் நிறையா இருந்தது சர்வாங்க தகன வழியாக செலுத்தப்பட்ட காளைகளெல்லாம் பன்னிரெண்டு ஆட்டுக்கடாக்கள் பன்னிரெண்டு ஒரு வயதான ஆட்டுக்குட்டிகள் த பன்னிரெண்டு அவைகளுக்கு அடுத்த போஜன வழிகளும் கூட செலுத்தப்பட்டது பாவ நிவாரண வழியாக செலுத்தப்பட்ட வெள்ளாட்டுக்கடாக்கள் பன்னிரெண்டு சமாதான வழியாக செலுத்தப்பட்ட காளைகளெல்லாம் இருபத்து நான்கு ஆட்டுக்கடாக்கள் அறுபது வெள்ளாட்டுக்கடாக்கள் அறுபது ஒரு வயதான ஆட்டுக்குட்டிகள் அறுபது பலிவீடம் அபிஷேகம் பண்ணப்பட்ட பின்பு செய்யப்பட்ட அதன் பிரதிஷ்டை இதுவே மோசே தேவனோட பேசும்படி ஆசிரிப்பு கூடாரத்திற்குள் பிரவேசிக்கும் போது தன்னோட பேசுகிறவரின் சத்தம் சாட்சி பெற்றின் மேலுள்ள கருபாசனமான இரண்டு கேருபீன்களின் நடுவு எழுந்துண்டாக கேட்பான் அங்கே இருந்து அவனோட பேசுவார் ஆமேன்